கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாது. நம்மளுடைய கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எங்கேயும் கூட்டணியை பத்தி விமர்சனமோ கருத்தோ தெரிவிக்க கூடாது. தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டாகணும்னு எடப்பாடி அவர்கள் போட்ட உத்தரவை மீறி நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தமிழகத்துல இரட்டை இலை மேல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அப்ப கண்டிஷன் எல்லாம் அதிமுகவுக்கு தானா, பாஜகவுக்கு இல்லையா? இதுலயே அதிமுகவுக்கு ஒன்றும் உரிமை இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. இனி வருங்காலங்கள் என்னென்ன நடக்க போகுது? இந்த கருத்தை சொன்னது மட்டும் இல்லாம போஸ்டர் அடிச்சு வாருங்கள் முதல்வரே வாழ்த்துகிறோம்னு ஒரு போஸ்டர் அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, 2026 தேர்தல் ஜெயிச்ச முடிச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சா அங்க முதல்வரா உட்கார போறது யாருன்னு இன்னைக்கு இவங்க இப்பவே தீர்மானிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே நம்ம பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. 2026 பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சாலும் வச்சது ஒரே பிரச்சனை தான். இவர் கூட்டணின்னு அறிவிச்சுட்டு அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு போயிட்டார். கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் இது கூட்டணியா இல்லை கூட்டணி ஆட்சியா அப்படின்ற ஒரு புதிய பிரச்சனை வந்தது. அதாவது இந்த ஹோட்டலுக்கு போட்டுட்டு எப்பா ஒரு தோசை அப்படின்னு சொன்னோன்னா சாதா தோசையா ஸ்பெஷல் தோசையா அப்படின்னு நம்மளை கேட்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவங்க கேட்குறாங்க, இது வெறும் கூட்டணியா இல்லை கூட்டணி ஆட்சியா அப்படின்னு கேட்டோடனே எடப்பாடி அவர்கள் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, நீங்கள் என்ன நீங்கள் வேற கூட்டம் தூக்கி போடுறீங்க, பிரச்சனை கிளப்புறீங்க, இங்கே பாருங்க டெல்லிக்கு ஒரு மோடி, தமிழ்நாட்டில் இந்த எடப்பாடி அப்படின்னு டிஆர் ஸ்டைலில் ஒரு டைலாகை பேசிட்டு போயிட்டாரு. சரி, இவர் தான் இப்படி சொல்லிட்டாரு, நயினார் அவர்களை போய் கேட்போம், பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய புதிய தலைவர் அவர் தானே, அதனால அவரை போய் கேட்போம் அப்படின்னு போனால், இங்கே பாருங்க அதிமுகவுக்கு வேணா அவர் டேடியா இருக்கலாம், எங்க டேடி மோடி தான், அதனால அவர் என்ன சொல்றாரோ அதுதான் ஃபைனலைஸ், அதனால மற்றவங்க யாரும் சொல்கிற பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் டேடி என்ன சொல்லுவாரோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து முடிவு பண்ண முடியும், அவரு இதை ஃபைனலைஸ் பண்ணி சொல்லுவார். அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் கூடி பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். சரி, இப்படி நம்ம வாயை திறக்கிறதுனால தான் பிரச்சனை, நம்மளோட சேர்த்து நம்மளோட நிர்வாகிகள் நம்மளோட தொண்டர்கள் யாருமே வாயை திறக்க விடாமல் பண்ணிட்டா பிரச்சனையே இருக்காது, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காது இல்லையா, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கார். நீங்கள் எடப்பாடி அவர்கள் உடனே அடுத்த கட்டமாக ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுக்கிறார். என்ன அதிரடியான நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, கட்சியோட நிர்வாகிகள் தொண்டர்கள் யாராக இருந்தாலும் என்ன பண்ணணும், எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. எதை பற்றி? கூட்டணியை பற்றி. யாராவது உங்களை யூடியூப் சேனல்லையோ இல்லை மீடியாக்கள்லையோ கூப்பிட்டு இதை பற்றி பேசுவாங்க, ஆனால் வாயே திறக்கக்கூடாது, தலைமைக்கு தெரியாமல் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாதுன்னு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இது சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொன்னதை அந்த கட்சி தொண்டர்களும் அந்த நிர்வாகிகளும் கரெக்டாக தான் செய்கிறாங்க.
ஆனா இந்த பக்கம் தான் அதிகாரத்தோட உச்சத்துல இருக்காங்க பார்த்தீங்களா பாஜக காரங்க, அவங்க தான் வந்து சில அதிரடி சம்பவம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தை எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் போஸ்டர் ஒட்டி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த போஸ்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகால முதல்வரே வருக வருக அப்படின்னு ஒட்டியிருக்காங்க. யாருக்கு ஒட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒட்டியிருக்காங்க. எது வருங்கால முதல்வர் நயினார் நாகேந்திரனா? இல்லையே, கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் எப்படி போஸ்டர்ல வருங்கால முதல்வர்? இதை வந்து வாழ்த்துற விதமா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா எஸ் செல்வகுமார் அப்படின்றவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் தான் இப்படி ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காரு. என்னன்னு, வருங்கால முதல்வரே வருக வருக வாழ்த்துகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்டர் ஒட்டினார். போஸ்டர் ஒட்டியாச்சு. அடுத்து என்ன, படம் ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான். படமும் நல்லா வந்திருக்கு. படத்துல வந்து 3 சீனுமே இருக்கு. என்னென்ன சீன்னா, சென்டிமெண்ட் சீன் இருக்கு, சீரியஸ் சீன் இருக்கு, அதுக்கப்புறம் காமெடி சீனும் இருக்கு. அதனால படத்தை வந்து கண்டிப்பா பாருங்க அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் பேசியிருக்காங்க. அது என்ன சீனு என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம விரிவாக பார்ப்போம். பாஜக அதிமுகவுடைய கூட்டணியை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டீங்களே, கண்டிஷன் அடுத்தவங்களுக்கு மட்டும் தானா, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கு இந்த கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, யாருமே பேசக்கூடாது கூட்டணியை பத்தி, எல்லாரும் வந்து தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு அப்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதை பத்தி யாரும் விமர்சிக்காதீங்க. அதுக்கும் முன்னாடி அவர் சொன்னது தான் டாப். என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்துல இரட்டை இலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு முன்னாடி தமிழிசை அக்கா சொன்னாங்க பாத்தீங்களா, தாமரை மலர்ந்தே தீரும்னு. அதை இவர் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இரட்டை இலை மேல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சொன்ன உடனே அவங்களோட தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆரவாரம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க தொண்டர்களுக்கு புரியுது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சூசகமா அடுத்து 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதுலேயும் பாருங்க, இலைக்கு மேலே தாமரை மலருமா. அப்போ என்ன ஆகுது, இலையை வந்து தாமரை போட்டு நசுக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணி தாமரை மட்டும் அப்படி பப்பரப்பான்னு விரிச்சிட்டு வளர்ந்துரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம், கண்டிஷனு இவங்களுக்கு மட்டும்தான். யாருக்கு? அதிமுகவுக்கு மட்டும்தான் கண்டிஷன். யாருடையும் வாய் தரக்கூடாது, நிர்வாகிகள் எதுவும் விமர்சனம் பண்ணக்கூடாது, எந்த மீடியாவையும் போய் அங்கே போய் கூட்டணியை பற்றி பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுவாங்க. ஆனால் யாருக்கு? அதிமுகவுக்கு மட்டும்தான், எங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நயினார் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ஆனால் ஒன்று, நயினார் அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் மாதிரி இல்லை, அவர் வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட இருந்து மாறுபட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன வகையில் மாறுபட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், வழக்கமாக அண்ணாமலை அவர்கள் குரலி வித்தை தான் செய்வார். அந்த மாதிரி பஞ்சு சாட்டில் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது, அறிவாலயத்தோடைய செங்கலை பிடுங்குவேன்னு சொல்றது, பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்குறது மாதிரியான சிறப்பான தரமான குரலி வித்தையெல்லாம் கட்டுவார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறாரு. அங்கே மைக் முன்னாடி நின்று ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறாரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை அவர்கள் இந்த பாஜக கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தார்கள். அவர் வந்து இந்த மாதிரி ஊர்வலம் போனாங்க, ஊர்வலம் போய் யாத்திரை பண்ணி அதன் மூலமா கட்சியை வந்து பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய காமெடியை பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுக தொண்டரை பார்த்து கத்துக்கோங்க. ஏன்னா அதிமுக தொண்டர்களை பத்தி நிர்வாகியை பத்தி கவலைப்படாம எடுத்துட்டு போய் கட்சி அடமானம் வச்சுட்டாங்க. பாஜக கிட்ட அடமானமே வச்சாலும் அந்த கட்சியில இருந்து சில நிர்வாகிகள் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. எப்படி கெட்டவன் திருந்த மாட்டானா, அவங்க ஆட்சிக்கு வந்தா நாளைக்கு இந்தியை திணிக்காம இருக்கலாம், மும்மொழி கொள்கையை கொண்டு வராம இருக்கலாம், ஃபேர் டீலிமிட்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் லாம் லாம் அப்படின்றாங்க. அதாவது இவங்களுடைய கணிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கணிப்புல நம்ம வந்து இவங்களை ஆதரித்து ஓட்டு போட்டு இவங்களை வந்து உட்கார வைக்கணுமா, அப்படி முட்டு கொடுக்குறாங்க அதிமுக தொண்டர்கள். அந்த கட்சியே ஒண்ணுமில்லாம போனாலும் கூட்டணி ஆட்சின்னு மேடைகளை சொன்னாலும் அவருடைய தலைவர் வந்து, அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றாரு பார்த்தீங்களா, பொதுச் செயலாளர் சொல்றது பேச்சு கேட்டு இன்னும் அதிமுக வந்து உயிர்ப்புடன் தான் இருக்கிறது, அதிமுக தான் 2026 ஆட்சி அமைக்கும், அது தனிப்பெரும்பான்மை வராத பட்சத்துல தான் அவங்களுடைய ஆதரவு நாம கேட்போம்னு சொல்ற அந்த உருட்டுகளை இன்னும் நம்பிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கட்சியில இன்னும் தேர்தலுக்கு வேலை இறங்கி செய்யறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்க கண்மூடித்தனமா வந்து பாஜக நம்பணும், எங்களை நம்பணும், கட்சிக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது அவர் ரொம்ப சீரியஸா என்ன சொல்றாருன்னா, தயவு செய்து விமர்சனம் பண்ணிடாதீங்க, அதிமுகவும் பாஜக தொண்டர்கள் ரெண்டு பேருமே வந்து விமர்சனம் பண்ணிக்காதீங்க இந்த கூட்டணியை பத்தி. ஆமா, விமர்சனம் பண்ண பழைசெல்லாம் வந்து போங்க இல்லையா, அவங்க தலைவர்கள் பேசினதும் இவங்க தலைவர்கள் அவங்கள பத்தி பேசினதும் வடிவேல் சார் சொல்வார்ல, என் குடும்பத்தை அவன் திட்டுறதும் அவன் குடும்பத்தை நான் திட்டுறதும் ரொம்ப சகஜம் அப்படின்ற மாதிரி அதிமுக பாஜகவை திட்டினதும் பாஜக அதிமுகவை திட்டினதும் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா. அதனால அந்த மாதிரியான ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம். நம்ம வந்து எப்படி என்ன பண்ணலன்னா விமர்சனமே பண்ணாம யார் என்ன கழுவி ஊத்தினாலும் சரி, யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, ரெண்டு காதுலையும் வாங்காதீங்க. அதை அப்படியே நீங்க வந்து வெறும் கட்சியை வளர்க்கறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. எந்த கட்சி அப்படின்றதுதான் முக்கியம். அதாவது அவர் பாஜக கட்சியை சொல்றாரு, அவர் ஏன் அதிமுக பத்தி கவலைப்பட போறாரு, இனி அது வளர்க்கறதுல என்ன இருக்கு, கட்சி வளர்க்கறதுக்கு அதுல என்ன இருக்கு. இது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணி 2026 கண்டிப்பா ஆட்சி அமைக்க போகுது, அதுக்காக தேர்தல் வேலையில நீங்க வந்து பண்ணுங்க. ஸோ பூத் கமிட்டி இருக்கவங்களெல்லாம் வேலை செய்யறாங்களா போய் பாருங்க. ஏன்னா பூத் கமிட்டி செம்மையா இருந்தாதான் நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். அதனால நீங்க பூத் கமிட்டியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. கொள்கை பிரச்சாரம், தேர்தல் அறிக்கை அதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. அதெல்லாம் நீங்க பூத் கமிட்டியை போய் பாருங்க. பூத் கமிட்டி நல்லா இருந்தால் நம்ம தேர்தலில் ஜெயிச்சிடலாம். கத்துக்கோங்க, இனி திமுக மற்ற கட்சியில கத்துக்கோங்க. பூத் கமிட்டியை மட்டும் பாருங்க, கொள்கையை பார்க்காதீங்க, தேர்தல் அறிக்கையை பார்க்காதீங்க, யாரை எங்க நிற்க வைக்கலாம். இப்போ ஜெயிக்கிறவங்க தான் அதை பற்றிலாம் யோசிக்கணும். இப்போ இவங்களை இங்கே நிற்க வச்சா எத்தனை ஓட்டு வரும், இவங்களை எதிர்த்து அவங்க யாரை நிற்க வைப்பாங்களோ, அவங்கள எதிர்த்து யாருக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, எவ்வளோ ஓட்டு வரும் அப்படின்ற கணக்கெல்லாம் அவங்க தான் போடுவாங்க, ஜெயிக்கிறவங்க தான் போடுவாங்க. நம்மளுக்கே அந்த வேலை. அதனால நம்ம வந்து வெறும் பூத் கமிட்டியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அதை பாருங்க, நம்ம தேர்தலில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் அவங்க கட்சியிலேருந்து கேட்டிருக்காங்க, ஆனால் நீங்கள் எத்தனை தொகுதி மட்டும் சொல்லுங்கன்னா அத்தனை தொகுதிக்கு பூத் கமிட்டி போட்டு அதுக்கு எங்கள் வேலைகளை நாங்கள் கடகடன்னு எடுத்து வேலை செய்கிறோம் அப்படின்னு அவங்களும் ஆர்வமாக தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் வந்து அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள். அப்போ நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க? எனக்கு அந்த அளவுக்குலாம் அதிகாரம் கிடையாது. நான் இந்த மாதிரி உங்ககிட்ட வருவேன், 4 வார்த்தை பேசுவேன், அப்புறம் போயிடுவேன், இவ்வளோதான் எனக்கு கொடுத்துருக்க அதிகாரம். உங்களை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பேன், பூத் கமிட்டி பாருங்க, விமர்சனம் பண்ணாதீங்க, யாருக்கிட்டையும் போய் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் தான் எனக்கு கொடுத்துருக்க அதிகபட்ச அதிகாரம். அந்த அதிகாரத்தை வைத்து நான் உங்களுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவேன், மித்தபடி முடிவெல்லாம் டெல்லி எடுத்துக்கும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஸோ இந்த படத்தில் இப்போ காமெடி டைம் முடிஞ்சு சென்டிமெண்ட் டைம் வருது. அதாவது பழைய சிவாஜி படத்தை எதையோ பார்த்துட்டு வந்திருக்காங்க போல. சிவாஜி ஐயா ஒரு படத்துல பாடுவாங்க பார்த்தீங்களா, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வந்து தொண்டர்களை போய் பார்த்து பேசியிருக்காரு, சென்டிமெண்ட்டாக எதாவது பேசி ஆகணும் அப்படின்ட்டு. அந்த வந்து உன் கண்ணில் நீர் வழிந்தால அதே கண்ணை இதில் போட்டால் நம்ம வந்து பாட்டை தான் இப்போ சொல்கிறோன்னு நினச்சிருவாங்கன்னு கண்ணுன்ற இடத்துல காலை போட்டார். அது நான் வந்து தொண்டர்களை வந்து பாதுகாப்பேன், தொண்டர்களுடைய சேஃப்டி தான் எனக்கு ரொம்ப முக்கியம், உங்கள் காலில் அடிபட்டா என் கண்ணில் தண்ணி வரும் அப்படின்னு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசியிருக்காரு. இப்படி சென்டிமெண்ட்டாக பேசின உடனே தொண்டர்கள்லாம் அடடா நம்ம மேலே எவ்வளோ ஒரு பாசம் அப்படின்னு சென்டிமெண்ட்டில் அங்கே இருக்கவங்களாம் கண்ணை கசக்கியிருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க குழு, படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க, ஆனால் சென்டிமெண்ட் சீன் முடிஞ்சிருச்சு, காமெடி சீன் முடிஞ்சிருச்சு, இப்போ சீரியஸ் சீன் வர வேண்டிய நேரம், கொஞ்சம் சீரியஸாக ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு படக்குழுவினர்லாம் கேட்டிருக்காங்க. சீரியஸ் டைப் தானே, இதோ பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை நன்றாக வளர்க்க வேண்டும், அப்போ காம்ப்ளான் குடிங்க, காம்ப்ளான் குடிச்சாதான் நான் வளர்கிறேன் மம்மின்னு சொல்லலாம் அப்படின்னு, நான் தொண்டர்கள் பாதுகாப்பில் உறுதியாக இருப்பேன், ஆனால் இந்த நீங்கள் ஏற்கனவே பேசுறீங்கன்னா சீரியஸ் சீன் பேசுங்கண்ணா அப்படின்னு இருக்காங்க. உடனே சீரியஸ் தானே இதோ நான் பேசுறேன் அப்படின்ட்டு தமிழக அரசுக்கு அதிகாரம் வேண்டும், தமிழக மக்கள் அதிக பயன் பெற வேண்டும், இன்னும் மத்திய அரசு கிட்ட இருந்து நிறைய நிதியை வந்து நம்ம வாங்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, மோடி அவர்கள் சொன்னா அது வந்து நினைச்சாருன்னா சில மணி நேரத்திலே முடிச்சிருவார், மோடி அவர்கள் நினைச்சா கச்சத்தீவு பிரச்சனை முடிச்சிருவாரு அப்படின்ட்டு ஏதோ சீரியஸா பேசதான் நினைச்சு அவரே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. இப்போ என் கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசுக்கு அதிகாரம் வேண்டும் அப்படின்னா அப்ப நீங்களே சொல்றீங்க மோடிஜி அரசு என்ன பண்ணிருக்கு, இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணிருக்கு, மாநில அரசோடைய உரிமைகளை புடுங்கி வச்சிட்டு இருக்கு. அப்ப அவங்களோட ஆட்சி இங்க வந்துட்டா எப்படி உத்தரப்பிரதேசத்துலயோ பீகார்லயோ மகாராஷ்டிராலயோ குஜராத்லயோ ராஜஸ்தான்லயோ அவங்க ஆட்சி நடக்குதுன்னொடனே அவங்க இஷ்டத்துக்கு வாரி வாரி வரியை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு வாரி வாரி உரிமையை கொடுத்துருவாங்க அப்படின்னு அவரா சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் சொல்றாரு, தமிழக மக்கள் அதிக பயன் பெற வேண்டும். அப்போ இவர் வந்து ஒரு பிரதமர்னா மொத்த நாட்டுக்குமே தான், இந்தியாவுக்கு தான் பிரதமர். அது என்ன அவங்க ஆள்ற பிஜேபி ஆள்ற மாநிலத்துக்கு மட்டும் பிரதமராக செயல்படுறது, பிஜேபி ஆளாத மாநிலத்துக்கு பிரதமராக செயல்பட மாட்டாரா? பிஜேபி ஆண்டாதான் அங்க இருக்கிற மக்களுக்கு பயன் வந்து சேரும் அப்படின்னு ஓப்பனா அவரே சொல்றாரு. எங்க கட்சி, அதாவது எங்க மோடிஜி வந்து பாரபட்சமாக தான் நடந்துக்கிறாரு. அந்த பாரபட்சம் போகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பிஜேபிக்கு ஓட்டு போடணும், அப்பதான் உங்களுக்கு வந்து நலன்லாம் அவர் செய்வாரு, இல்லைன்னா கண்டுக்க மாட்டாருன்னு அவரே சொல்றாரு. மூணாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, மத்திய அரசிடமிருந்து தமிழக அரசுக்கு நிதி வர வேண்டும். மாட்டிட்டாரா அவர்? என்ன அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. உங்களுக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வரணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பாஜகவுக்கு ஓட்டு போடணும். அங்க ஒன்றிய அரசும் பாஜக, மாநில அரசும் பாஜகவா இருக்கும், அப்பதான் உங்களுக்கு அவங்க நிதி கொடுப்பாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யார் யார் எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆளுதோ அங்கங்க மட்டும் தான் அவங்க வந்து நிதி கொடுப்பாங்க. நாங்கள் தான் பார்த்தோமே, இப்போ பிஎம்சி ஸ்கூல் திட்டத்துக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டாதான் நாங்கள் கல்வி நிதி கொடுப்போம், பட்ஜெட்ல வந்து உங்களுக்கு நிதி ஒதுக்குவோம், நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஆனால் அந்த நிதியெல்லாம் எதிர்பார்க்காம இங்கே தமிழக அரசு தடாலடியாக பட்ஜெட்டை போட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிதியை. இந்த லாஸ்ட்டாக அவர் ஒன்று சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, கச்சத்தீவை வந்து பிரதமர் மோடி நினைச்சாருன்னா ஒரு 5 நிமிஷத்துல அந்த வேலையை முடிச்சிருவாருன்ற மாதிரி பேசியிருக்காருல்ல. என் கேள்வி என்னவா இருக்கு, நீங்க ஒரு நாட்டோடைய பிரதமர், நீங்க தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாவில இருக்கு. அப்ப தமிழக மீனவர்களை காப்பாற்ற வேண்டிய ஆள் யாரு? பிரதமர் தானே காப்பாற்றணும். தமிழக அரசு முடிஞ்ச அளவுக்கு அவங்களால செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, தொடர்ந்து உங்களை வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க, தமிழக மீனவர்களை காப்பாத்துங்க, அதுக்கான நடவடிக்கை எடுங்கன்னு தொடர்ந்து உங்களை கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்க? எத்தனை மீனவர் செத்தா எனக்கு என்ன, நான் அங்க ஆட்சி அமைக்கணும், நான் அங்க ஆட்சி அமைச்சா உங்களுக்கு கச்சத்தீவு பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறேன். அதாவது டீலிங் பேசுவாங்க பாத்தீங்களா, நீ இந்த இதை எனக்கு செஞ்சு கொடுப்பா, நான் இதை வந்து உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்க என்னை தேர்ந்தெடுங்க, இந்த மாநிலத்துடைய முதல்வராக எங்க கட்சி ஆள் வரட்டும், எங்க கட்சி வந்து தமிழகத்தை ஆட்சி செய்யட்டும், அதுக்கப்புறமா நாங்கள் வந்து உங்களை கட்சி விஷயத்தை நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்களே, இது வந்து ஒரு மக்கள் நலனை அக்கறை கொண்ட கட்சி பேசுற பேச்சா? இவர் தான் மக்கள் மேல அக்கறை கொண்டு இருக்க ஒரு பிரதமரா? தன்னோட கட்சி அந்த அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைச்சா மட்டும்தான் அந்த மாநிலத்தோட மீனவர்களை நாங்கள் வந்து காப்பாற்றுவோம், அப்பதான் அவங்க இந்திய மீனவர் லிஸ்ட்டுக்குள்ள வருவாங்க. அது வரையும் அவங்க தமிழக மீனவர்களாக தான் இருப்பாங்க. பிஜேபி ஆண்டா அவங்க இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டில் வேற யாரான ஆட்சி பண்ணால் அவங்க தமிழக மீனவர்கள். ஸோ உங்களுக்கு வந்து யார் செத்தா கவலை இல்லை, யார் பொழைச்சாலும் கவலை இல்லை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட்சி அமைக்கணும், கொள்ளடிக்கணும், இங்கே வரணும், ஊழல் பண்ணணும், அதான் உங்களுக்கு தேவை. ஸோ இப்படி comedy time, sentiment time, serious time 3 டைமும் இவர் வந்து பேசுகிற உடனே அந்த பக்கம் எடப்பாடி அவர்களுக்கு வந்து தகவல் போயிருக்கு. ஐயா நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டணி ஆட்சி இல்லை, வெறும் கூட்டணி தான் அப்படின்னு நீங்கள் என்னதான் தம்பிதுரை அவர்களை விட்டு சொன்னா கூட இப்ப பாருங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்படி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, இரட்டை இலை மேலே தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்றாரு. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, இரட்டை இலை மேலனா அவங்க மேல இருக்காங்க, நம்ம கீழே இருக்கோம் தானே அர்த்தம். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க கீழே இல்லை, அதுக்கும் கீழே போயிட்டு இருக்கீங்க. நீ நிலைமை இப்படியே போச்சுன்னா ரெட்டை இலையை தோண்டி புதைச்சிட்டு உரமாக்கி அதுக்கு மேல தாமரை வந்து ரொம்ப செழிப்பா மலர போகுது. அது நடக்கிறது முன்னாடி குறைஞ்சபட்சம் அதிமுக கண்ணு முழிச்சுக்கிச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்மளா ஃபீல் பண்றோம். ஸோ இந்த தகவலை கேள்விப்பட்ட எடப்பாடி அவர்கள் என்ன செய்யுதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. என்னன்னா இவங்க கேட்டாங்கன்னு கட்சியை தான் கொடுத்துட்டோம், ஆட்சியுமா கொடுக்கணும், சரி அட்லீஸ்ட் தொகுதி பங்கீடு பண்ற வரையுமா அமைதியா இருக்கலாம் இல்லையா? ஏன்னா தொகுதி பங்கீடு பண்ணா தெரிஞ்சிட போகுது யாரு தனி பெரும்பான்மை, யாருக்கு எவ்வளவு சீட்டு வந்திருக்கு. அதிமுக பெரிய கட்சினா அவங்களுக்கு தான் தொகுதி பெருசா போகும், அந்த இல்லை மித்தவங்களுக்கு கம்மியா போகும் அப்படின்னு தொகுதியை பிரிக்கிற வரையுமா இவர் சும்மா இருக்கக்கூடாதா? நேற்று 2 நாள் முன்னாடி தான் நான் என்னோட தொண்டர்கள் சொன்னேன், என் பேச்சு கேட்டு என் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அமைதியா இல்லையா, எங்களுக்கு ஆர்டர் போட்டு இவர் மட்டும் இப்படி செய்யறாரு அப்படின்ட்டு வீட்டில் உட்காந்துட்டு ரொம்ப கடுமையாக யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம. இது அதிமுக நிலைமை அப்படிதான் இருக்கு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் தொடக்க புள்ளி. இன்னும் பல புள்ளிகள், தொடர் புள்ளிகள் இருக்கு. நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாதிரியான அடக்குமுறைகள் அதிமுக மேல பாஜக நடத்த போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.